கிரகங்கள் தான் ஒரு மனுஷனை ஆளுது அப்படிங்கும் போது நோய்கள் வந்து இப்போ பேர் தெரியாத நோய்கள் வந்து நிறைய இருக்கு. இருந்தாலுமே வந்து இந்தந்த கிரகத்துக்கு இந்தந்த மாதிரி நோய்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லி மேண்டேட்டரியா நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
ஒவ்வொரு கிரகமும் என்ன மாதிரி நோய்கள் தாக்குதல்கள் இருக்கும் நம்ம உடல்ல அப்படிங்கிறதுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒவ்வொரு கிரகமாகவே சொல்லிடுறேனே.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகம் எழுதுறோம் அப்படின்னா அப்பவே வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்க முடியுமா?
பொதுவாக குழந்தைங்களோட ஜாதகத்தை 12 வயசுக்கு மேலே பாருங்கிறத எங்களோட கருத்துங்க. அதுக்கு முன்னாடி கொண்டு வர வேண்டாம். அதாவது உடல்நிலை பிரச்சனை அதுக்காக கேட்கணும்னா நீங்கள் கேட்க வர்றது ஓகே.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியா ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதுவும் ராஜநாடி முறையில. சோ இந்த ராஜநாடி முறையில வந்து எப்படி நம்ம ஒரு ஒரு கிரகமுமே வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்களோ, இந்த கிரகங்களோட பேஸ்ல வந்து நோய்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, முதல்ல வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி ஜோதிடர் நித்யா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
நம்ம வந்து தொடர்ந்து கிரகங்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கிரகங்கள் தான் ஒரு மனுஷனை ஆளுது அப்படிங்கும் போது நோய்கள் வந்து இப்போ பேர் தெரியாத நோய்கள் வந்து நிறைய இருக்கு. இருந்தாலுமே வந்து இந்தந்த கிரகத்துக்கு இந்தந்த மாதிரி நோய்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லி மேண்டேட்டரியா நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா? இதை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இண்டிகேட் பண்ணுறதுங்க ஒவ்வொரு கிரகமும் என்ன மாதிரி நோய்கள் தாக்குதல்கள் இருக்கும் நம்ம உடல்ல அப்படிங்கிறதுங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒவ்வொரு கிரகமாகவே சொல்லிடுறேனே. சூரியன்னா தலையை குறிக்கிற பகுதி, ஓகேங்களா? தலைவலி, கண்ணாடி, கண்ணுக்கு சம்மந்தப்பட்டதுங்க. தலை சம்மந்தப்பட்டது, மூளை சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துட்டு தலைப்பகுதி சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துட்டு சூரியனுங்க. அப்புறம் பரம்பரை, அதுவும் சூரியன். ஸோ அது எல்லாமே வந்துட்டு சூரியன் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். அதுக்கடுத்து சந்திரன், நீர் சம்மந்தப்பட்டது, சளி பிடிக்கிறது, நெஞ்சில் தண்ணி கோத்துக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சைனஸ் ப்ராப்ளம்னு. நீர் சம்மந்தப்பட்ட எல்லா இதுவுமே வந்துட்டு சந்திரனுங்க. அதே சமயம் கண்ணையும் குறிக்கும், கண்ணாடி போடுறதுக்கு அறிகுறியும் சந்திரன் இதை காட்டும். அதுக்கப்புறம் மனசு சம்மந்தப்பட்டதும் சந்திரன் தானுங்க. மனோவியாதிகள், மனசை ரெடி பண்ணணும், ரொம்ப விரக்தியில் இருக்கிறதுக்கான மருத்துவத்தை தேடி போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு சந்திரனோட அதிகாரம் பெற்றவங்க. அதுக்கடுத்தது செவ்வாய். செவ்வாய்னா ரத்தம், எலும்பு, பல்லு, அந்த மாதிரி போன் சம்மந்தப்பட்டது. அவங்கள கேட்டிங்கனாலே சந்திரன் அதிகமாக இருந்ததுன்னா நாங்கள் ஜாதகம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ரத்தம் சம்மந்தப்பட்டதோ இல்லைன்னா வந்துட்டு பேர் என்ன எலும்பு, பல்லு, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாமே பிரச்சனைகள் இருக்கும், ஓகேங்களா. அதுக்கடுத்தது புதன். புதன்னா நரம்பு சம்மந்தப்பட்டது, நர்வ்ஸ் சிஸ்டமில் பாதிப்படைகிறது, எழுதுறது, கேட்கறது, அண்ட் then பேசுறது, திக்கி திக்கி பேசுறதாகட்டும், கொஞ்சம் லேட்டாக பேசுவாங்க குழந்தைங்க. புதன் வக்ரமாக இருக்கும், குழந்தைங்க என்ன லேட்டாக பேசுதுன்னு கேட்க வந்திருப்பாங்க, பேசுமா இல்லையானெல்லாம் கேட்க வந்திருப்பாங்க. அவங்க பரம்பரையிலையும் அது இருக்கும். எக்ஸாம்பிள், அவங்க வந்துட்டு புதனுங்கிறதுனால கன்னிமார் தெய்வங்களை கும்பிடுறவங்களா இருப்பாங்க. யாராவது அவங்க குடும்பத்துல கன்னி பெண்கள் இறந்துருப்பாங்க, அவங்கள வழி வழியா கும்பிடுறவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டுல பச்சை நாயகி பச்சையம்மன்களை கும்பிடுறவங்களா இருப்பாங்க. சப்த கன்னிமார்களை கும்பிடுறவங்களா இருப்பாங்க. யாராவது தண்ணியில இறந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட நரம்புகள் பிரச்சனைகள் இருக்கும். இல்லைன்னா காது கேளாமை இருக்கும், வாய் பேச முடியாமல் இருக்கும், அந்த தொட்டு உணர்ந்தா அந்த இதுகள்லையும் கூட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு புதனுங்க. அதுக்கடுத்தது வியாழன், குரு. குரு தொப்பை, வயிறு சம்மந்தப்பட்டது, அஜீரண கோளாறுகள், குண்டா இருக்கிறது, சதை போடுறது எல்லாமே வந்துட்டு குருங்க. பாரம்பரியத்துல சொல்லுவாங்க, குரு திசை வந்தா இல்லைன்னா குரு புத்தி எல்லாம் வந்ததுன்னா உடம்பு வைக்கும், வெயிட் போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்துட்டு குருங்க. அடுத்தது வெள்ளி, சுக்கிரன். இந்த ரத்தத்துல சுகர் இருக்கிறதாகட்டும், இல்லைன்னா தாம்பத்தியங்கள்ல இந்த சிற்றின்பங்கள் அடையிறதுல அதுல எல்லாம் வந்துட்டு கண் அழகா இல்லாம இருக்கிறது, ஸோ அழகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, பிளாஸ்டிக் சர்ஜரி போற இன்டியூஷன் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். நான் போய் அதை மட்டும் பண்ணிட்டேன்னா அவ்வளோ அழகாயிடுவேன் அப்படின்னே தான் பேசுவாங்க. இப்போ ஸ்ரீதேவி மேமே இருக்கட்டும், அவங்க வந்துட்டு அந்த மூக்கு ஆப்ரேஷன் பண்ணால் நான் நல்லாயிடுவேன், அழகாயிடுவேங்கிற எண்ணமே தான் இருக்கும். ஆனால் அவங்க ஆல்ரெடி பேரழகிங்கிறது மற்றவங்கள அங்கீகரிச்சாலுமே அவங்க தனக்குள்ளேயே வந்துட்டு இதை ரெடி பண்ணால் அது ஆகும் அப்படின்னு பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு போறவங்க எல்லாருமே வந்துட்டு சுக்கிரன் அதிகாரம். அதே சமயம் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ற மருத்துவர்களும் சுக்கிரன் அதிகாரம். அழகு சம்பந்தப்பட்ட கலைகள் இருக்கிறவங்களும் சுக்கிரன் அதிகாரம். அழகு பத்தி தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காகவே ஒரு வியாதி உண்டு பண்ணிக்கிறவங்களும் சுக்கிரன் அதிகாரமுங்க. சனிங்கிறது வந்துட்டு பரம்பரையா வர்ற வியாதி. ஆல்ரெடி அவங்க காலூனி தான் ஒரு கால் ஒரு மாதிரி தான் நடப்பாரு தாத்தா அப்படின்னா இவங்க பேரனும் அப்படி நடப்பாங்க. ஸோ கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே சமயம் பரம்பரையா வர்ற பிரச்சனை, ஜீன் ஜெனட்டிக் கடத்தி வர்றது எல்லாமே வந்துட்டு சனி ஓரியன்ட் பிரச்சனைங்க. ராகு கேதுக்கு பிரச்சனை எப்படின்னா தற்கொலை எண்ணங்களை தூண்டும், வாழ்க்கையவே புரட்டி போடுற எண்ணங்களை உற்பத்தி பண்ணும் மூளைக்கு. ஓகேங்களா? அது அந்த எண்ணங்கள் விளிம்பில் இருந்தா, ராகு கேதுல விளிம்பில் இருந்ததுன்னா, இல்லை சந்திரன் கேதுவோட இருந்ததுன்னா, ராகுவோட இருந்ததுன்னா, அதுவும் விளிம்பில் இருந்ததுன்னு வைங்க, அல்ல பரிவர்த்தனையான கிரகத்தோட இந்த ராகு கேது இருந்ததுன்னு வைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த எண்ணத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையை முடிச்சுக்கிற எண்ணம். அதுவுமே ஒரு வியாதி தானே அந்த எண்ணம் வர்றதுக்கு. இது எல்லாமே வந்து இந்த கிரகங்கள் அதோட நோய்களுக்கான காரணங்கள், அதுக்கான தீர்வுகள் கொடுக்கிற மருத்துவர்கள் பெயர்களும் இந்த கிரகங்களே தானுங்க. தலைக்கான டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா சிவன் பெயர்களாக இருக்கும். மனசு சம்மந்தப்பட்டது போய் பார்த்தீங்கன்னா அம்மன் பெயர்களாக இருக்கும். ரத்த சம்மந்தப்பட்டவங்களா இருக்கீங்கன்னா முருகன் பெயர்களாக இருக்கும். ஸ்கின்னு அது புதனுங்க. நரம்பு சம்மந்தப்பட்டது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே புதன் பெயர், பெருமாள் பெயர்களாக இருக்கும். இப்போ உடம்பு சதை போடுறது, வெயிட் லாஸ் பண்ணுறது, அந்த இதுக்கெல்லாம் வந்து இல்லை அஜீரண கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குருவோட பெயர்களாக இருக்கும். தட்சிணாமூர்த்தியாக இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு உலகநாதன், ஜெகநாதன், இல்லைன்னா தங்கம், தங்கராஜ், அந்த மாதிரி வந்து குருவோட பெயர்களாக இருக்கும். இப்போ சனினா பரம்பரை நோய்கள், கால் வலி, முட்டி வலி அப்படின்னு போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு சனியோட பெயர்களாக இருக்கும். இந்த சதீஷு, மகேஷு, ராஜேஷு அப்படின்ற பெயர்களோ, இல்லைன்னா அஞ்சலி டாக்டர், இல்லைன்னா ஜெயந்தி டாக்டர், அந்த மாதிரி போய் பார்ப்பாங்க. அண்ட் then வேற என்ன பேர் இருக்கு அடுத்தது? சனி முடிஞ்சது.
ராகு கேதுன்னா இப்போ ராகு கேதெல்லாம் வரும்போது இந்த நவீனமான பெயர்களாக இருக்கும். நவீன், வினோத், வினோதா, வினோதினி அந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க எல்லாமே ராகு கேதுகளாக இருக்கும். இந்த சித்தர்கள் பெயர்கள் கொஞ்சம் ஓரியன்டாக வர்றது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கேதுவோட பெயர்கள் வரும். இவ்வளோதாங்க. கிரகங்கள், நோய்கள், சொல்யூஷனு என்ன பேர் வரும்.
ஓகே, இப்போ வந்து ஒரு ஒரு கிரகத்துக்குமே நோய் இருக்கு அப்படின்னா நோய் இல்லாம எப்படிதான் வாழ்றது அப்புறம்?
வாழவே முடியாது,
ஓகே, நோய்கள் இல்லாம இருக்கவே முடியாது. ஒரு மனிதரால வந்து நோய்கள் இல்லாம வந்து இருக்கவே முடியாதா?
இருக்கவே முடியாதுங்க. பிறக்கும் போது நம்ம அதை வாங்கி நம்ம கிரகம் இண்டிகேட் தானே பண்ணுது. அங்க வந்துட்டு இந்த கிரகம் இருக்குது, இந்த பேர் வாங்கி வந்திருக்கிற, அப்போ இந்த நோயை நீ வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா அந்த நோய்க்கு சொல்யூஷன் கொடுத்து தான் ஆகணும். அந்த சொல்யூஷன் கொடுக்குற ஹார்ட் அட்டாக், ஹார்ட்டுக்கு பேஷண்ட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிற டாக்டருக்கு தான் ஹார்ட் அட்டாக் வரும். தலைவலிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறவரோ இல்லைன்னா தலைக்கான அறுவை சிகிச்சை பண்றவருக்கு தான் மூளை பிரச்சனை வரும். ஸோ எது பிரச்சனையோ அந்த சொல்யூஷனு. எப்படியும் நோய் இல்லாமல் எந்த மனுஷனும் இல்லை. நம்ம உடலே வந்து நோய் தானுங்க. நம்ம பிறப்பே வந்துட்டு இன்மைன்னு தான் சொல்கிறோம்.
இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகம் எழுதுறோம் அப்படின்னா அப்பவே வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்க முடியுமா?
பொதுவாக குழந்தைங்களோட ஜாதகத்தை 12 வயசுக்கு மேலே பாருங்கிறத எங்களோட கருத்துங்க. அதுக்கு முன்னாடி கொண்டு வர வேண்டாம். அதாவது உடல்நிலை பிரச்சனை அதுக்காக கேட்கணும்னா நீங்கள் கேட்க வர்றது ஓகே. அன்னைக்கு கிரக நிலைகள் என்னங்கிறத எழுதி வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பு தான் வந்துட்டு ஜாதக கட்டம். 12 வயசுக்கு மேலே பாருங்க. அந்த குழந்தை மேலே எதுவும் பழி போடுறதுக்காகவோ அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு குழந்தையோட ஜாதகத்தை பாருங்கங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை. ஆல்ரெடி அவருக்கு வந்து சூரியன் கூட ராகுவோ கேதுவோ வரும்போது கெட்டிருக்கும் போதோ அங்கே வேலை போக போகுது. ஒருத்தங்க ஜாதகம் கொண்டு வந்துட்டு அப்பாவுக்கு வேலை போயிடுச்சுங்க குழந்தை பிறந்த உடனேன்னு கேட்பாங்க. நம்ம ஆமான்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதா? ஏன்னா இதுலேயும் இண்டிகேட் தான் பண்ண போகுது. குழந்தையோட ஜாதகத்துலேயும் அப்பாவுக்கு வேலை இல்லைன்னு இண்டிகேட் பண்ணும், அவரோட சுய ஜாதகத்துலேயும் இண்டிகேட் பண்ணும், ப்ளஸ் அவரோட பெயர்லையும் இண்டிகேட் பண்ணும். இத்தனை காம்பினேஷன் இருக்கும். ஆனால் கடைசியில் என்ன எடுப்பாங்க, குழந்தை பிறந்த நேரம் சரியில்லைன்னு. ஸோ எதுக்கு நீங்கள் முதல்ல குழந்தை கொண்டு வர்றீங்க? அந்த 12 வயசு முடி அந்த அப்பா அடிக்கிறதுக்கோ மனசில் வைக்கிறதுக்கோ இந்த குழந்தைனாலங்கிறதுக்கு எதுக்கு கொண்டு வர்றீங்க? அந்த குழந்தை பிறக்கலைனாலும் உங்களுக்கு வேலை போக தான் போகுது. ஆல்ரெடி உங்கள் கட்டத்தில் இருக்கிறதா நடக்குதே தவிர அந்த குழந்தைனால இல்லை. அந்த குழந்தை மேலே பழி போடுறதுக்காக கொண்டு வர வேண்டாம். ப்ளஸ் இவன் டாக்டர் ஆவானா, இன்ஜினியர் ஆவானா, வக்கீல் ஆவானா, வெளிநாடு போவானா, கலெக்டர் ஆவானா, மருத்துவர் ஆவானான்னு சொல்லி 12 வயசுக்குள்ளே டிசைட் பண்ணாதீங்க. அது கட்டம் இருந்ததுன்னா தானாக ஆகதான் போகிறாங்க. ப்ளஸ் மைனஸுக்கெல்லாம் கொண்டு வர வேண்டாம். ஏதாவது உடல்நிலை சரியில்லை, ஏதாவது பிரச்சனைனா அப்போவும் சொல்யூஷனை நம்ம சொன்னால் நீங்கள் தாங்குவீங்களா இல்லை அப்படின்னு சொல்லி, சப்போஸ் வந்துட்டு மரணம், மரணத்துக்கு நிகரான இழப்பு இல்லைன்னா அவமானம்னு நம்ம ஏதாவது குழந்தைக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. குரு ராகு அங்கே கிராஸ் ஆகும். சப்போஸ் வந்து குரு கோச்சார ராகு மேலே ஜென்ம குரு இருக்கும்போதோ இல்லைன்னா குரு மேலே ராகு இல்லைன்னா சனி மேலே ராகுல போகும்போது வரும்போது எல்லாம் இருக்கதான் செய்யும். எல்லா குழந்தைங்களும் அது கடந்து தான் வருவாங்க. நீங்கள் அது 12 வயசு முடிய பார்க்க வேண்டாம். கட்டம் எழுதி வைக்கிறது எழுதி வைக்காது உங்கள் இஷ்டம். அது வந்து கிரக நிலைகளோட ஒரு குறிப்பு, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ வந்து நோய்களை வந்து கட்டுப்படுத்த முடியலன்னா கூட கியூரிங் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் வந்து நோய்கள்ல வந்து ரொம்பவே சிவியரா வந்து பாதிக்கப்படுவாங்க. அது வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே எவ்வளவு பணம் செலவு பண்ணாலுமே வந்து அது குணப்படுத்த முடியாது. இன்னொரு சிலருக்கு வந்து சீக்கிரமா குணமடைஞ்சிருவாங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவங்களுக்கு வந்துட்டு சூரியன் புதன் சனி காம்பினேஷன் இருந்ததுன்னா பெயர் சொல்ல முடியாத வியாதிகள், திடீர் வியாதிகள். நைட்டு முடிய நல்லா இருப்பாங்க, வாமிட்டாக கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் போய் பார்த்தா கேன்சருங்கிற முடி இருக்கும். ஓகேங்களா? கேன்சருக்கு இந்த காம்பினேஷன் தான். எங்கள் ராஜநாடி விதி மட்டும்தான் இது சொல்லும். சூரியன் புதன் சனி காம்பினேஷன். அதுக்கு அடுத்தது க்யூர் ஆகக்கூடியது அப்படின்னு சொன்னீங்கன்னா கோச்சார கிரகங்கள் தூண்டுதல்னால சிலதுக்கு வரும், மனக்குழப்பங்கள் வரலாம். அதனால போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்தேங்கிறது வந்து கோச்சார ராகு கேது வந்து சந்திரனை கிராஸ் பண்ணோன்னா கொஞ்சம் தெளிவாயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம ஜாதகத்திலேயே சுய ஜாதகத்திலேயே அந்த காம்பினேஷன்கள் இருந்ததுன்னா அதை தீர்க்க முடியாது, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதனாலே சில பேர் ராஜநாடி முறையை இது பண்ணுவாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஆனால் என்னங்கிறது நம்ம சொல்லி தானே ஆகணும், அதை மீறி நடக்காது. ஓகேங்களா? நம்ம கட்டத்தை தாண்டி எதுவும் நடக்காது. நாங்கள் அதை ஓப்பனாக சொல்கிறோம். அதனால் சில கருத்துக்களையும் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. பரவாயில்ல, ஏன்னா அவங்க அதை அனுபவிக்கும் போது மறுபடியும் எங்ககிட்ட தான் வர்றாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அது நடக்குதுங்க, இவங்களுக்கு இப்படி இப்போ சரியாயிடுங்களாங்கிறாங்க. ஆமாங்க, அவங்களுக்கு வெறும் கோச்சார கிரகங்களை தூண்டுது. ஸோ அது கிராஸ் ஆன உடனே ராகு கேதுன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு எல்லாமே சரியாயிடுங்க. அவங்க சனியோட இருந்ததுனால ஒரு 2.5 வருஷம் சரியாயிடுங்கிறோம். குருவோட தாக்குதல்னால பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு வருஷத்துல சரியாயிடுங்க. செவ்வாய்க்கு எதுனால செவ்வாய் புதனோ சுக்கிரனோ பிரச்சனைனாலன்னா ஒரு மாசத்துல சரியாயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ என்னங்கிறத நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம். அதனால சில கருத்துக்களையும் எதிர்கொள்கிறோம், அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க.
இப்ப வந்து நம்ம பேர்கள்ல பார்க்கும்போது வந்து இந்த பேர் இருந்தா இந்த குடும்பத்துல இந்த பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லைங்களா? அதே மாதிரி நோய்களுக்கு சொல்ல முடியுமா? ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்து உங்க ஃபேமிலியில இந்த நோயெல்லாம் இருந்திருக்கும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
அதாங்க, சூரியன் புதன் சனி இருந்ததுன்னா தைராய்டு பிரச்சனை இருக்கலாம், நரம்பு பிரச்சனை இருக்கலாம். சனி ராகு இருந்ததுன்னா நரம்பு இழுத்து பிடிக்கிறது, காக்கா வலிப்பு, தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட்றது, இப்படி கண்டினியூஸாக சாப்பிட்றது எல்லாமே வரலாம். செவ்வாய் சந்திரன் இருந்ததுன்னா அவங்களுக்கு அவங்க வீட்டில் எப்போவுமே ஹை பிளட் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிளட் ப்ரெஷர் மிஷினே வாங்கி வச்சுருப்பாங்க. சந்திரன் அதிகாரமாக இருக்கிறவங்களுக்கு நெபுலைசர் வாங்கி வச்சுருப்பாங்க வீட்லேயே. ஒருத்தவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த வீட்டில். காலையில் எந்திரிச்சோன்னா தும்புறவங்களாவே இருப்பாங்க. அவங்க தாத்தா தும்முனாரு, அடுத்து இவன் ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கண்டினியூஸாக வரும். அதுக்கு சனியும் முக்கியமான காரணம், இண்டிகேட் பண்ணும்.
ஓகே, இப்போ வந்து கிரகத்தோட பேஸ் பண்ணி வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி நோய்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ மாசா பரவுது இல்லையா, இப்போ ஒரு நாட்டுக்கே பரவுது அப்படிங்கும் போது வந்து இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. எப்படின்னா மாசுங்கிறது இல்லைன்னா நடக்காதது திடீர்னு நடக்கிறதுக்கு நம்ம ஜாதகமோ ஜோதிடமோ எல்லாமே வந்து டேட்டா பேஸ் பண்ணி தான். ஓல்டு டேட்டா ஏதாவது இருந்ததுன்னா நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு செவ்வாய் சனி ராகு காம்பினேஷன் வரும்போது நிலநடுக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு கெஸ் பண்ணலாம். ஏற்கனவே அதெல்லாம் நடந்திருக்குது, நமக்கு அன்னைக்கு நடக்கும்போது இந்த காம்பினேஷன் இருக்குதுங்கிற ஒரு டேட்டா நம்மகிட்ட இருக்குது, அதை வச்சு அனலைஸ் பண்ணலாம். இப்போ கொரோனா காலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எந்த டேட்டாவும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அது நடந்ததில்லை, இப்போ நடந்திருக்குது, இப்போ ஒரு டேட்டா இருக்குது.
அன்னைக்கான கிரக நிலை இருக்குது, என்ன மாதிரி தாக்குதல் இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் அடுத்து வரும்போது இந்த காம்பினேஷன் வரும்போது வர வாய்ப்பு இருக்குதுன்னு போடலாம். ஆனால் நம்ம பஞ்சாங்கத்தில் எல்லாமே குறிப்புக்கு இருக்குதுங்க. பெருவியாதி பரவும், நிலநடுக்கம் ஏற்படும், தீ விபத்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு, எரிமலை வெடிக்குங்கிறது முடிய எல்லாமே பஞ்சாங்கத்துக்குள்ள இருக்குது. அந்தந்த காலகட்டத்துக்கு நம்ம இது சொன்னாதான் கரெக்டுங்கிற மாதிரி சொல்லுவோம், அவ்வளோதான். வேற எல்லாமே அதில் வந்துடும்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பா வந்து இந்த ராஜநாடி முறையில வந்து நோய்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, சந்தோஷம்.